என்னாச்சு? ஏன் ஏன் பெல்லா என்னாச்சு? ஆ என்ன என்ன? ஆ போய் எங்க போய் வாய் வச்சாங்க? இல்லை கரண்ட் வரும், அங்கெல்லாம் போய் வாய் வச்சாரே வேணா இழுத்து வச்சிருவேன். எனக்கு எல்லாமே பயமா இருக்கும் நீ நினைச்சா. போய் படுக்கணும் போ, அமைதி அடம் ஒரு இடத்துல. என்ன என்ன பாப்பு பாக்குற பார்வை பாரு. வா லைவ் பேசலாம் வா, முடியா வா லைவ் பேசலாம் வா. எங்க பெல்லா குட்டி பாருங்க உட்காந்துருக்குறாங்க. அழகிய பாருங்க, பல்லழகிய பாருங்க, பெல்லாவோட பல்லழக பாருங்க. ஹாய் சொல்லு பெல்லா, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு பெல்லா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்ற தங்கம். போகுது பாரு, அடங்காது. அடி வாங்குவ அடி வாங்குவ அடி வாங்குவ. பாட்டி வந்து அடிச்சு போடு, கம்முன்னு பாரு, கம்முன்னு அமைதியாக போடு. No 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 no. ஏதோ காயம் பண்ணிக்கிட்டுண்டா, சீப்பு பட்டுருச்சு இந்த இடத்துல, சின்னதாக ஒரு காயமே இருக்கு.
என்ன என்ன பெல்லா குட்டிக்கு என்ன வேணும்? அழகிக்கு என்ற அழகிக்கு என்ன வேணும்? நளினி வாங்க, வணக்கம். பெல்லா வந்து என் பக்கத்தில் உட்காந்துருக்குது. பெல்லாமா என்ன வேணும் உங்களுக்கு? கோமதி சிஸ்டர் வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? டீ சாப்பிட்டாச்சா? டீ சாப்பிட்டீங்களா மேடம்? என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா நான் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் நான் வந்து லைவ் போட முடியும். கொஞ்சம் லேட்டாக வெளியில் போகிறேன். வரக்காப்பியா? ஏன் வரக்காப்பி? ஒட்டி வாங்க பாரு, அமைதியாரு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எங்கள் பெல்லா என்ன பண்ணுறான்னு என்கிட்ட. இங்கே பாருங்க. ஹேய் இங்கே பாரு, என்ன விஷயம்? இங்கே பாரு, இங்கே பாரு, மேலே பாரு, எல்லாரும் பார்க்குறாங்க. இங்கே பாரு பெல்லா, என்ன விஷயம்? எது குலைக்கிற? என்ன எங்கள் பெல்லாக்கு ஏதோ வேணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன மாதிரி உழைக்குதுங்க பாருங்க. அர் அருன்னுக்கிட்டு வச்சு போட பார்த்துக்கோ பப்பு. பாருங்க எங்கள் பெல்லா என்ன மாதிரி போடுதுன்னு அப்படி கொலை. அடி வாங்க பாரு, பேசாம இரு மரியாதையா. குச்சி எடுக்கணுமா? குச்சி எடுக்கணுமா? ஆ என்ன? ஆ என் பிள்ளை தான் உழைக்குது, சொன்னபடி கேட்காம. குச்சி பார்த்தியா? குச்சி போட்டுருவேன். எதுக்குன்னே தெரில சிஸ்டர், அப்படிலேருந்து என்னமோ பண்ணுது அது. போட்டுருவேன் போட்டுருவேன். என்ன வேணும் உனக்கு? ஆ ஓ நான் என்ன பண்ணேன்? போட்டுருவேன் பேசாம. அம்மா நல்லா தானே புள்ள இருந்த, என்ன புள்ள ஆச்சு உனக்கு?
அது என்னத்துக்குன்னே தெரில சிஸ்டர். என்ன போச்சு, பாட்டி குச்சி கொண்டு வருது, குச்சி குச்சி கொண்டுட்டு வருது. போச்சு போச்சு, பாட்டி வருது, பாட்டி வருது, அட்டி உனக்கு உழுக போகுது. நளினி சிஸ்டர் இருக்கிறீங்களா? கோமதி சிஸ்டர் என்ன பண்ணுறீங்க? இப்போ பாட்டிக்கிட்டு போ, பாட்டிக்கிட்டு போ. அடி வேணுமா, அடி வேணுமா, அடி வேணுமா, அடி வேணுமா? என்ன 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 என்னன்னு சொல்லி தொலை வச்சு வச்சு. சாமி கும்பிட்டீங்களா? ஓகே ஓகே, போ போ, கொண்டு போ போ. வந்து பாட்டிக்கிட்ட ரெண்டு வாங்கி கட்டு போ. சீப்பு கொடுத்துட்டேன், பாட்டி வந்து நல்லா ரெண்டு போடும் வாங்கிக்கோ. இதுக்கு தான் இந்த ஆட்டம் போட்டியா? சீப்பு சீப்பு வேணுமா? சீப்பு வாங்கி கடிச்சிட்டு உட்காந்துருக்கு. என்ன சிஸ்டர் உங்கள் வீட்டில் என்ன சமையல்? என்ன சமையல் நைட்டுக்கு? சிஸ்டர் வீட்டில் நைட் என்ன சமையல்? கமெண்ட் வரலையே சிஸ்டர், இருங்க வரேன்.
ஓகேவா அப்படின்ட்டு இருக்கீங்க, புரியலையே. கமெண்ட் வரல, என்ன கமெண்ட்டு? நான் எந்தமே பார்க்கலையே கமெண்ட். தோசை, ஓ சரி சரி, நைட்டு தோசையா? யாரையுமே காணோம் சிஸ்டர், அதுதான் இப்போ பிரச்சனையே. யாருமே வரலையே, என்ன பண்ணுறது ஏன்னே தெரில சிஸ்டர். இப்படி தான் என்னோடய லைவ் போயிட்டுருக்கு. நான் என்ன பண்ணிட்டோம், இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் பார்க்கலாம். நீங்களும் நானும் தான் பேசிகிட்டு இருக்கிறோம்ல. ம் பார்க்கலாம், ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாம். ஷார்ட்ஸில் போடல சிஸ்டர், இன்னைக்கு ஷார்ட்ஸில் போடல, உடம்பு சரியில்லை, நல்லாவும் இல்லை, நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் அதெல்லாம் போடல சிஸ்டர், போஸ்ட்டும் போடல. Okay okay. இன்னைக்கு வெற்றிகரமாக சிவகாசிக்கு ஒரு ஆர்டர் அனுப்பி விட்டாச்சு சிஸ்டர். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் சிவகாசி போகுது. உங்கள் வீட்டில் தோசையா? ஆமாம் சிஸ்டர், மாவு இருக்குது, ஆட்டி வச்சிருக்கு. சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் இருக்குது.
இன்னும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கல. வாட்ஸ்அப் நம்பர் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். நளினி சிஸ்டர் சொன்னா ஆ ஆ சிவகாசி, ஆ அங்கே தான் அவங்க சொன்னது தான். ஆமாம், சிவகாசியில் அவங்களோட ரிலேட்டிவ் தான் நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ம். இப்போ வந்து யாரும் வரலைன்னா இப்போ நைட் லைவ் போட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே போடுவேன் சிஸ்டர். போட்டு காலையில் வரல விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்குவேன். அதில் ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருக்குது. சரி பார்க்கலான்ட்டு அப்படியே போட்டுட்ருக்குறேன். ம். ஆட்டோவில் போய் அனுப்பணுமா? வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க சிஸ்டர். உங்களுக்கு ஆர்டர் இருக்குதுன்னு சொன்னால் வீட்லேயே வந்து எஸ்டி கொரியர் வீட்லேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம். பார்ப்போம் பார்ப்போம். ஓரளவுக்கு பிக்கப் ஆகுது இப்போ தான், பார்க்கலாம். கீதா கீதா சிவகுமார் அவங்க வரவே இல்லை இன்னைக்கு. என்ன வேலையா என்னன்னு தெரில. அவங்க வரக்கான திவ்யா ஜான்சி வரல, நார்த் ஹீரோ ப்ரோ வரல, நிறைய பேர் வரல சிஸ்டர். தமிழ் பொழுதுபோக்கு வாங்க, வணக்கம், ஹாய்.
ஏம்மா பெல்லா, என்னது கடிச்சுதா? பூச்சிக்கு கடிச்சுதா? ஏன் இப்படி பண்ணிட்டு கிடக்குறதுமா? ஆ, என்ன பண்ணுதுடா? ஆ, என்ன பண்ணுது? பாட்டி எங்கேங்க? பாட்டி வந்து ராமாயணம் பார்க்குறாங்க. பெல்லா சாப்பிட்டாச்சா? பெல்லா சாப்பிட்டாச்சு. ஏதோ பண்ணிகிட்டே கிடக்குறேன். என்ன பண்ணுது அவளுக்குன்னே தெரில. ஏதோ அப்படி இப்படி உருண்டுட்டு பரண்டுட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்குது. என்னது கடிச்சிருச்சா என்னன்னு தெரில. Afternoon some work so unable to attend. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. எப்போவுமே கொஞ்ச நேரம் தான் இருப்பேன், கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்கும். கோமதி சிஸ்டர், இந்த கோமதி சிஸ்டர்னே வருது. நளினி சிஸ்டர், உங்கள் பையனுக்கு நாளைக்கு பிறந்த நாள், என்னோட பையனுக்கும் நாளைக்கு பிறந்த நாள். ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே நான் தம்பிக்கு சொன்னேன்னு சொல்லியிருங்க. நாளைக்கு மறுபடியும் கூப்பிட்டு நான் விஷ் பண்ணுறேன் தம்பிக்கு, சரியா? டில் what டைம்க்கா? சிக்ஸு, அதாவது ஆறு இருபது ஆறு இருபத்தஞ்சுக்கு போட்டுருவேன் ஈவினிங் டைமில். பகலில் காலையில் வந்து பதினோரு மணிக்கு போடுவேன். தெரியல என்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. Advance many more happy returns of the day Anna. Thank you. அண்ணனுக்கு பதிலாக நான் thank you சொல்கிறேன். நாளைக்கு வந்து அவனுக்கு மா நாளைக்கு தான் அவனுக்கு வந்து ப பர்த்டே. அதே மாதிரி நளினி மேடத்தோட சன்னுக்கும் பர்த்டே நாளைக்கு. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நாளில் பர்த்டே வருது. என் பையன் பேர் கேசவ் கேஷவ் கேசவராம் அப்படி. நளினி சிஸ்டரோட பையன் பேர் வந்து ஹரி விக்னேஷ். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பர்த்டே வாழ்த்து சொல்லுங்கள் எல்லாம் எல்லாருமே.
பாட்டியை காமிங்கக்கா. பாட்டி ராமாயணம் பார்க்குறாங்க. ராமாயணம் இப்போ வருவாங்க, ராமாயணம் முடிஞ்சோடனே வருவாங்க. உங்கள் பையனுக்கு ஹாப்பி பர்த்டே. அப்புறம் அப்புறம் நளினி மேடம் பையனுக்கு ஹாப்பி பர்த்டேவா? டுமாரோ மார்னிங் லைவ் இருக்குங்களா? காலையில் ஒரு பதினோரு மணிக்கு போடுவேன். வாட்ஸ்அப் ம் வாட்ஸ்அப்பில் நளினி சிஸ்டருக்கு சொல்கிறேன். ஓகே நளினி சிஸ்டர், உங்கள் பையனை வந்து ஒரு ஃபோட்டோ ஏதாவது, உங்கள் பையனோட ஃபோட்டோ ஏதாவது அனுப்புங்க. நான் ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு. நாளைக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன். எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் அனுப்பிவிட சொல்லுங்கள் தம்பியை, சரிங்களா? ஒரு ஸ்டில் தம்பி நிற்கிற மாதிரி இல்லை ஏதோ ஒரு ஃபோட்டோ, தனி ஃபோட்டோ ஒன்று அனுப்பிவிட சொல்லுங்கள். நான் வந்து இல்லை உங்கள் கூட இரு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி போட்டு விடுங்க. நான் போட்டுட்டு ஸ்டேட்டஸ் போடுறேன். ஹாப்பி பர்த்டே வாட்ஸ்அப்பில் சொல்ல நளினி சிஸ்டருக்கு. என்ன ம் என்ன வெளியே போகிறீங்களாக்கா? ஆமாம், கொஞ்சம் வேலை இருக்குது, ஒர்க் இருக்குது. தீபாவளி தீபாவளி கழிச்சு தான் உங்கள் பையனோட பர்த்டேவா? சரி சரி சரி, ஓகே ஓகே. தமிழ் பொழுதுபோக்கு ஓகே அக்கான்னு சொல்கிறாங்க.
பெல்லா, என்னாச்சு? தீபாவளி பட்டாசு எங்கே ஆர்டர்? வீ வீரசாமி பிரேமா வாங்க, வணக்கம். தீபாவளி பட்டாசு எங்கே ஆர்டர் பண்ணுவீங்க? நாங்கள் பெருசாக பட்டாசே வாங்க மாட்டோம்ப்பா. எங்கள் வீட்டில் என்ன குழந்தையே இருக்குது, அதனால் பெருசாக பட்டாசு வாங்க மாட்டோம். ஸ்வீட் ஏதாவது வாங்குவோம். ஸ்வீட் எங்களுக்கு வெளியிலேருந்து வரும் ஸ்வீட்டு. அப்புறம் பையனுக்கு மருமகளுக்கு எல்லாத்துக்குமே ஸ்வீட் கிடைக்கும். ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கிடைக்கும்ல, அதுவே போதும். நாங்கள் வந்து ஸ்பெஷலாலாம் வந்து ஒன்றும் செய்கிறதும் இல்லை. வாங்கிக்குவோம், ஏதாவது வேணும்னா வாங்கிக்குவோம். முறுக்கு மட்டும் வீட்டில் செய்வோம். பலகாரம் வேணால் செய்வோம். ஆனால் இந்த பட்டாசெல்லாம் பெருசாக வாங்க மாட்டோம். பெரிய பசங்களாயிட்டாங்க, எங்கே போய் பட்டாசு விற்கிறாங்க? ஓகே, முறுக்கு கிடைக்குமா அக்கா? கண்டிப்பாக. ஏன் வேணுமா? நீங்கள் கேட்குறது எனக்கு புரியல. ஏன்னா நீங்கள் கேட்குறது வந்து எனக்கு எப்படி இருக்குதுன்னா, ஆர்டர் போட்டு வாங்கிக்கிற மாதிரியா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியல. சும்மா இதுக்காக கேட்குறீங்களா? வீட்டில் சுடுற கை முறுக்கு வீட்டில் சுடுவோமில்ல, அது வந்து ஆர்டருக்கு பண்ணி தர்றாங்கல்ல, அந்த மாதிரி கேட்குறீங்களா? இல்லை வந்து சும்மா முறுக்கு கேட்குறீங்களா? வீட்டுக்கு செய்கிறது தானே, அளவாக கொஞ்சமாக செய்வோம். ஆர்டர் போடுற மாதிரி இருந்தால் தனியாக ஆர்டர் போட்டு தான் செஞ்சு கொடுக்கணும். சும்மாவா? சரி சரி, முறுக்கு தானே, அது என்ன கொடுக்க முடியாதா என்ன? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது எங்கள் அம்மா செய்கிற முறுக்கு. நாங்கள் மாவு அரிசி ஊற வச்சு ஆட்டி தான் செய்வோம். அருமையாக இருக்கும் முறுக்கு. வருஷத்தில் ஒரு தடவை தீபாவளி அப்போ தான் செய்வோம். மற்ற நாள்லாம் பெருசாக செய்கிறதில்ல, தீபாவளி அப்போ செய்வோம். ஏன் பெல்லா என்னதான் உனக்கு பண்ணுதுன்னு சொல்லு பெல்லா. ஆ, என்னாச்சு உனக்கு? ஓ சூப்பர், நீங்களும் செய்வீங்களா? ஓகே ஓகே, எல்லாமே செய்வாங்க. முறுக்கு, அதிரசம், லட்டு, இந்த மாதிரி நிறைய செய்வாங்க. ரவா லட்டு, கச்சாயம். அம்மா பெல்லா என்ன ஆச்சுன்னே தெரியலம்மா. அப்பலேருந்து அங்கிட்டு போகுது இங்கிட்டு வருது, மூஞ்சி மூஞ்சி வச்சு தேய்ச்சிக்குது, என்னென்னமோ பண்ணிட்டு கிடக்குது.
என்னாச்சு என்னாச்சு? அதான் சொல்லுங்க.
என்னன்னு நீ அவ்வளோதான் கேட்கணும். ச சீப்படுத்து வச்சுட்டே இருந்தா கையில்.
ம்.
சரி கொஞ்ச நேரம் சீப்பவாது கொடுக்கலான்னு வச்சுட்டு என்கிட்ட வந்து உரு உருன்னு உழைச்சிட்டு இது பண்ணிகிட்டே இருந்துச்சு.
ஏன் பாப்பு தங்கம், ஏன் ஏன் சாமி என்னாச்சு? பாப்பாவுக்கு என்னாச்சு? பா சீப்பை வாங்கி மாட்டேன்ட்டாளா?
வேகமாக வாருது பார்.
ஏன்னா ஏம்மா போய் விளையாடு.
அம்மா பெருசாக யாரும் இல்லைம்மா, சும்மா ரெண்டு ஒன்று அப்படி தான் இருக்குது.
அது தெரியுது.
நம்ம வந்து கோமதிக்கும் கோமதி சிஸ்டரும் நளினி சிஸ்டரும் இருக்கிறாங்க.
கோமதியில வந்துருக்குதா? ம்.
வேற என்ன ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா இருக்குது, அவ்வளோதான். சும்மா ஏன் நம்ம வேஸ்ட்டாக லைவ் போட்டு உட்காந்துருக்கணும்னு இருக்குது.
ஏழு மணிக்கு கிளம்புது.
நான் இதில் ஒன்றுமே சொல்லவும் இல்லை. நான் வர்றேன் லைவ் போகிறேன்னு சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லையா?
ம்
அதான் ஆறு மணி ஆறே முக்கால் ஆறரைக்கு வருவேன்னு தெரியுமில்ல அவங்க.
ராமாயணம் விளம்பரமா அப்படின்னு கேட்குறாங்க.
இன்னும் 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 இருக்குது, இன்னும் ஒரு எபிசோடு இருக்குது.
பாட்டி முறுக்கு அப்படிங்கிறாங்க.
முறுக்கா? இந்த வருஷம் ஒன்றுமே செய்யக்கூடாதுன்றது. ஆர்டர் போட்டெல்லாம் வாங்கிக்கலாம். யார் முறுக்கெல்லாம் திங்கிறா? இந்த பையனுங்கள்லாம் சாப்பிட்றதே இல்லை முறுக்கெல்லாம் வந்தா.
கொஞ்சமாக செஞ்சு கொடு எனக்கு
ம்
முறுக்கு.
யார் இத்தனை வேலையை வச்சுக்கிட்டு முறுக்கு வேறு முறுக்கு தான். வேலை இருந்தாவே எனக்கு ஓடாது. ஒட்டடையெல்லாம் அடிக்கணும், ஆயுத பூஜைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
தெய்வம் ஒன்று இருக்கிறதா தெரியலம்மா எனக்கு, இருந்திருந்தா இந்த நிலை வந்திடுமா நமக்கு. சிஸ்டர் கோமதி சிஸ்டர், ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க. லைவ் பேசாம முடிச்சிடட்டுமா? யாரும் வரலை. முடிச்சு போட்டு அடுத்த வேலையாவது பார்க்கலாம். ஒருத்தரும் வரலம்மா. பாட்டி அப்படிங்கிறா அப்படி தமிழ்.
ஏன் சாமி
ம் ஓகே பை அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி சிஸ்டர்.
என்ன? ம் பாய்.
சரி, நாளைக்கு பகலில் பதினோரு மணிக்கு லைவ் வரேன். காலையில் போட மாட்டேன், பதினோரு மணிக்கு வேணால் லைவ் வர்றேன். அப்போ வேணால் பேசலாம், சரிங்களா?
இன்னும் இந்த ஆர்டர்லாம் முடியும் மட்டும் எப்படி லைவ் போட்டு அதையும் பண்ணணும்.
ம் okay sister, bye sister, bye Nalini sister.
ஒருத்தருமே இல்லை.
ஆ.